உன் நண்பன் நல்லா டைட் ஷர்ட் வச்சுருக்கீங்க.
என் பேர் வந்து ஜாஃபர். நாங்கள் வந்து எல்லாமே விளம்பர ஏஜென்சி அத்தனை பேர் இங்கே கலந்து இங்கே வந்திருக்கோம். ஒரு சங்கமாக சேர்ந்து என்ன பிரச்சனையை நோக்கி வந்திருக்கோம்னு கேட்டிங்கன்னா, தற்காலிக மற்றும் நிரந்தரமாக விளம்பர பேனர் வைப்பது சம்பந்தமாக கலெக்டர்கிட்ட வந்து மனு கொடுக்குறோம். சமீப காலமாகவே வந்து தற்காலிக விளம்பர பதாகைக்கு வந்து மாநகராட்சி நிர்வாகத்திலையும் சரி காவல்துறையிலையும் சரி எங்களுக்கு வந்து அனுமதி வந்து தர வந்து மறுக்கிறாங்க. இதனால் வந்து நேரடியாகவும் மறைமுகமாகவும் கிட்டத்தட்ட வந்து 2000 குடும்பங்கள் இதனால் பாதிக்கப்படுது. அதனால் வந்து நாங்கள் கலெக்டர்கிட்ட வந்து ஒரு மனு கொடுத்து அவர்கிட்ட முறையிடலான்ட்டு இருக்கிறோம். தற்காலிக விளம்பர பதாகைகளுக்கு இருக்குது, எங்களுக்கு அனுமதி தருமாறு அவங்கள்ட்ட வந்து கொடுக்க வந்திருக்கோம். மனு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க.
முன்னாடி அனுமதி கொடுத்துருந்தாங்க, இப்போ ஏன்
முன்னாடி வந்து அனுமதி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ 2 மாத காலமாக தான் அனுமதி வந்து தர மாட்டேங்கிறாங்க. போலீஸ்லேயே என்ஓசி தர மாட்டேங்கிறாங்க, மாநகராட்சியில் அனுமதி தர மாட்டேங்கிறாங்க.
என்ன காரணத்தினால தர மாட்டேங்க?
என்ன காரணம்னு எங்களுக்கு தெரியலை. எங்களுக்கு இதனால் தற்காலிக விளம்பர போர்டு வந்து வைக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. இன்னைக்கு ஒரு தொழிலுடைய இதயமே வந்து விளம்பரம் தான். ஒரு தொழில் செய்கிறவங்க அவங்க என்ன சொல்ல வராங்கிறத விளம்பரம் மூலியமாக தான் தெரிவிக்க முடியும். அந்த விளம்பரம் இல்லைங்கும் போது வேறு எல்லாருமே பாதிக்கப்படுறாங்க. தொழில் முனைவோரும் பாதிக்கப்படுறாங்க, எங்களை மாதிரி விளம்பரம் வைக்கிறவங்களும் பாதிக்கப்படுறாங்க. தற்காலிக விளம்பரங்கிறது நாங்கள் ரொம்ப நாளாக வைக்கிறது இல்லை. 5 நாளைக்கு அனுமதி கொடுப்பாங்க. அந்த 5 நாளைக்கு தான் வைப்போம். அந்த 5 நாளைக்கு எங்களுக்கு வந்து அனுமதி தர மறுக்கிறாங்க.
இந்த தற்காலிக விளம்பர பலகை வைக்கிறதுக்கு நீங்கள் கார்பரேஷனில் பணம் கொடுக்குறீங்களா?
ஆமாம், தற்காலிக விளம்பர பதாகை அமைக்க வந்து ஒரு போர்டுக்கு வந்து 750 ரூபா தான் கட்டுறோம். கிட்டத்தட்ட மாநகராட்சிக்கு வந்து ஒரு மாதத்துக்கு வந்து 2 லட்ச ரூபா வருமானம் இருந்தது. இப்போ இந்த பெர்மிஷன் தராததுனால அந்த 2 லட்ச ரூபா வருமானம் வந்து இழக்க தான் செய்வாங்க.
இப்போ அனுமதி வாங்கினாலும் வைக்க விட்றாங்களா? அதுவும் வைக்க விட மாட்டேங்கிறாங்களா?
அனுமதி வாங்கிட்டு வைக்கிற அனுமதியே தர்றதில்லையே. அனுமதி தர்றதில்லை.
அப்போ பேருந்துல எல்லாம் அதிகமாக விளம்பரம் ஓடிட்டு இருக்கு.
பேருந்து இல்லை சார், இது வந்து தற்காலிகமாக வந்து வைக்கிறோம் பார்த்தீங்களா.
இது பேருந்து வேற, அவங்க தனி டிபார்ட்மெண்ட்.
நம்ம பேருந்து வேற, பேருந்து வேற, பேருந்து வேற. அது வந்து போக்குவரத்து துறை அந்த இது வேற. இப்போ எங்களுக்கு வந்து போலீஸ்ல என்ஓசி தர மாட்டேங்கிறாங்க, மாநகராட்சியிலும் பெர்மிஷன் தர மாட்டேங்கிறாங்க.
மாநாடு
நீதிமன்ற ஆணை பிரகாரம் வந்து எங்கேயுமே தமிழ்நாடு முழுவதும் ஃப்ளெக்ஸ் வைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம், இருக்காங்க.
நீதிமன்றம் வந்து சொன்னது வந்து பெர்மிஷன் வாங்கி வைக்க சொல்லியிருக்காங்க. பெர்மிஷன் கொடுக்க சொல்லியிருக்காங்க. நீதிமன்றமே பெர்மிஷன் கொடுக்கலான்னு இருக்காங்க. ஒரு அளவு நீதிமன்றம் ஒரு அளவு சொல்லியிருக்கு. அந்த அளவுப்படி பெர்மிஷன் கொடுக்கலான்னு இருக்காங்க.
அதாவது காவல்துறையிட்ட வந்து என்ஓசி வாங்கிட்டு மாநகராட்சியிலேருந்து அனுமதி பெறணும், அவ்வளோதான். இப்போ மாநகராட்சி வந்து 750 ரூபா ஒரு போர்டுக்கு வந்து ஃபீஸ் கட்ட சொல்லுவாங்க. இதில் வந்து எல்லாத்துமே வந்து வந்துடும். அரசியல் விளம்பரங்களும் வரும், கோயில் திருவிழாக்கள் சம்மந்தமான விளம்பரங்கள் வரும், எல்லா விளம்பரங்களும் இதில் வந்து வந்துடும்.
ஓகே.
விளம்பரம் வந்து சரியான
நாங்கள் வந்து